புதிய தொழில் வாய்ப்புகள். சென்னை மெட்ரோ ரயில் லிமிடெட் C M R L மற்றும் டெல்லி மெட்ரோ D M R C திட்டத்தில் வேலை வாய்ப்புகள் அறிவிக்கப்பட்டுள்ளன.
Tamil Nadu Supervisor, Operations, Supervisor, Maintenance.
விண்ணப்பிப்பதற்கான கால அவகாசம் அக்டோபர் முப்பத்தொன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் நவம்பர் நான்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்து வரை. Date
H T T P S colon slash slash careers chennai metro rail dot org.
கிருஷ்ணகிரி மீன்வளம் துறை அலுவலகத்தில் வேலை வாய்ப்புகள். ஃபிஷரி அசிஸ்டன்ட் பணிக்கு மூன்று காலி இடங்கள் உள்ளன. விண்ணப்பிக்க கடைசி தேதி நவம்பர் ஐந்து இரண்டாயிரத்து இருபத்தைந்து. தேர்வு நடைமுறை: சுருக்குத் தேர்வு, கையெழுத்து சோதனை மற்றும் நேர்காணல். மேலும் விவரங்களுக்கு கிருஷ்ணகிரி டாட் என்ஐசி டாட் ஐ பார்வையிடுங்கள். ஜே நியூஸ் சேனலுக்கு வரவேற்கிறோம். தமிழ்நாடு மருத்துவ சேவைகள் தேர்வு வாரியம் T N M R B இல் வேலை வாய்ப்புகள். முழு தமிழ்நாட்டிலும் ஹெல்த் இன்ஸ்பெக்டர் பணிக்கு ஆயிரத்து நானூற்று இருபத்தொன்பது காலி இடங்கள். தேர்வு: மதிப்பெண் அடிப்படையிலான பட்டியல், சான்றிதழ் சரிபார்ப்பு. தகுதி, வயது வரம்பு, தேர்வு முறை, ஊதிய விவரங்களை அறிவிப்பில் படியுங்கள். நம்மிடம் பகிர்ந்து கொள்ளுங்கள். ஆன்லைன் விண்ணப்பிக்க கடைசி தேதி நவம்பர் பதினாறு இரண்டாயிரத்து இருபத்தைந்து. மேலும் விவரங்களுக்கு M R B dot T N dot gov dot in notifications dot ஐ பார்வையிடுங்கள். ஒன்று ஜே நியூஸ் சேனலுக்கு வரவேற்கிறோம். வேலை தேடுபவர்களுக்கு குறி திருத்தணி அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி கோயில், திருவள்ளூர், தமிழ்நாடு இல் இருபத்தாறு பணிகள் அறிவிக்கப்பட்டுள்ளன. Computer operator, typist, driver, staff nurse, nadaswaram, sweeper, படவேலை, வாடிமேன், மேளம், குர்கா, நைட் வாடிமேன், மிருதாங்கம், புஜங்கம், வேதபாராயணம், குடைக்காரர், மாலைக்கட்டி, தமிழ் புலவர், மதுரை பிரசங்கி, சித்த மருத்துவர். ஆன்லைன் விண்ணப்பம் அக்டோபர் ஒன்பது இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் நவம்பர் பதினைந்து இரண்டாயிரத்து இருபத்தைந்து வரை. தேர்வு, நேர்காணல், தகுதி, வயது, தேர்வு, ஊதிய விவரங்களை அறிவிப்பில் படியுங்கள். ஜே நியூஸை சப்ஸ்கிரைப் செய்து புதிய செய்திகளை பெறுங்கள். ஜே நியூஸ் சேனலுக்கு வரவேற்கிறோம். வேலை தேடுபவர்களுக்கு குறு கிராம வளர்ச்சிய பஞ்சாயத்து ராஜ் துறை T N R D இல் ஆயிரத்து நானூற்று எண்பத்தி மூன்று வில்லேஜ் பஞ்சாயத் செக்ரட்டரி பணிகள் அறிவிக்கப்பட்டுள்ளன. முழு தமிழ்நாட்டில் ஆன்லைன் விண்ணப்பிக்க கடைசி தேதி நவம்பர் ஒன்பது இரண்டாயிரத்து இருபத்தைந்து. மேலும் விவரங்களுக்கு T N R D dot T N dot gov dot ஐ பார்வையிடுங்கள். தேர்வு, சுருக்குத் தேர்வு, நேர்காணல், தகுதி, வயது, தேர்வு, ஊதிய விவரங்களை அறிவிப்பில் படியுங்கள். ஜே நியூஸை சப்ஸ்கிரைப் செய்து புதிய செய்திகளை பெறுங்கள்.